ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. மகாபெரியவாச்சரணம். மகாபெரியவா உபதேசித்த அறுபத்தோரு ராமாயண குறிப்புகளில் ஐம்பதாவது குறிப்பாக இந்திரஜித் லக்ஷ்மண யுத்தம். ராவணன் சீதையை அடைவதற்காக செய்த யுத்தத்தில் தன்னுடைய சகோதரர்களான கும்பகர்ணன் மற்றும் கரனின் மகன்கள் வீழ்த்தப்பட்ட செய்தியை கேட்டு மிகுந்த வருத்தம் அடைந்து தன்னுடைய மகனான இந்திரஜித்தை மறுபடி ராமலக்ஷ்மணர்களுக்கு எதிராக யுத்தம் செய்ய அனுப்பி வைக்கிறான். மாயாஜால வித்தைகள் எல்லாம் கற்ற இந்திரஜித் ராமலக்ஷ்மணர்களுக்கு எதிராக வானத்தில் மறைந்திருந்து தாக்குறான். ஓரளவு அம்புகள் வரும் திசையை பார்த்து அவனை தாக்கினாலும் சரியாக அவன் எங்கிருந்து தாக்குகிறான் என்பதை அவர்களால் அறிய முடியவில்லை. இந்திரஜித் ராமலக்ஷ்மணர்களை குழப்புவதற்காக போர்க்களத்திலிருந்து வெளியேறி சீதையை போன்ற ஒரு உருவத்தை படைத்து அவளை கொல்லப் போவதாக ஹனுமனிடத்துல மிரட்டுறான். இந்த பெண்ணை கொன்றால் தான் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும், அதோடு சேர்த்து உங்கள் அனைவருக்கும் ஒரு முடிவு கட்டுகிறேன் என்று சொல்லி அவளை இரண்டு துண்டாக வெட்டி போட ஹனுமன் பதபதைத்து போகிறான். சீதை இந்திரஜித்தால கொல்லப்பட்ட செய்தியை ஹனுமன் ராமனிடத்துல வந்து சொல்ல ராமன் அப்படியே ஒரு ஒடிந்த மரம் போல கீழே விழறார். அவரை தாங்கி பிடித்த லக்ஷ்மணர், இத்தனை நாட்கள் எந்த வஸ்துவுக்காக இத்தனை போராடினோமோ அதுவே இன்று இல்லாமல் போய்விட்டதாக எண்ணி லக்ஷ்மணர் பிதற்றி, அதர்மத்திற்கு எதிரான இந்த யுத்தத்துல தர்மத்தை எதிர்த்து போராடி அந்த தர்மம் தோற்றுவிட்டதோ என்று எண்ணி வருத்தப்படுறார். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த விபீஷணன் மட்டும் சீதைக்கு ஒன்றும் நடந்திருக்காது, சீதை பாதுகாப்பாகவே இருப்பாள், எனக்கு ராவணனை பற்றி நன்றாக தெரியும் என்று சொல்லி சிதறி கிடந்த வானர கூட்டங்களை எல்லாம் ஒன்று திரட்டி அவர்களுக்கு சற்று தைரியம் கொடுத்து மீண்டும் யுத்தத்தை தொடர்வதற்கான பணியை ஆரம்பிக்கிறான். சீதையை கொன்றது ராவணனின் மாய வேலையாக இருக்கலாம் என்ற விபீஷணன் ராமனிடத்தில் சொல்ல ராமனும் அதை ஒருவாறு ஏற்றுக்கொண்டு லக்ஷ்மணரை இந்திரஜித்துக்கு எதிராக யுத்தம் செய்யுமாறு அழைக்கிறார். லக்ஷ்மணரோடு விபீஷணனும் ஜாம்பவானும் அங்கதனும் ஹனுமனும் பின்தொடர்ந்து போய் யுத்தத்தை ஆரம்பிக்கிறாங்க. ராமனை வெல்ல நிகும்பிலம் யாகத்தை நடத்தி கொண்டிருந்த இந்திரஜித்தை தன்னுடன் மோத வருமாறு லக்ஷ்மணன் அழைக்கிறான். அம்பு மழை பொழிந்து இந்திரஜித்தின் யாகத்தை நிலைகுலையச் செய்த லக்ஷ்மணனோடு சேர்ந்து அரக்கர்களையெல்லாம் துவம்சம் செய்து கொண்டிருந்தார் ஹனுமன். அப்போது விபீஷணன் ஒரு பெரிய ஆலமரத்தை லக்ஷ்மணனிடத்தில் காட்டி, இந்த ஆலமரத்தின் அடியில்தான் இந்திரஜித் யாகம் செய்வான், அவன் யாகத்தை முடித்துவிட்டால் அவனை நம்மால் வெல்ல முடியாது, அதனால் இப்போதே அவனை சம்ஹாரம் செய்துவிடு என்று சொல்றான். தனக்கு எதிராக தன்னுடைய சிறிய தந்தையை இப்படி பேசுவதை கேட்டு இந்திரஜித் அவனை தூற்றுறான். இந்த யுத்தத்துல இந்திரஜித்தை லக்ஷ்மணர் எப்படி அழைக்கிறார் என்பதை பற்றி குறிப்புகளை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.